படத்திறப்பு விழா நிகழ்வுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறேன். நேர காலம் கருதி மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. நம்முடைய தலைவர் அண்ணன் இனி கோவிந்தராஜ் அவர்கள் ஆந்தியால வந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி ஐயாவை ஒரு நிகழ்வு கிளம்ப வேண்டியதா இருக்கு. ஐயாவை வரவேற்கிறதுனா ஐயா ஒரு சால்வை வந்து ஒரு ரெண்டு வார்த்தை சூரங்குடி.சோ பழனியப்பன் பத்தி.
பேரன்புக்குரிய அருமை நண்பர்களே, அருமை மறைந்த பெரியவர் பழனியப்பன் அவர்களது குடும்பத்தை சார்ந்தவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் பல்வேறு பொறுப்புகளை இறையருளால் புரட்சித் தலைவர் காலத்திலும் புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றுவதற்குரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை நீங்கள் அறிவீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இருக்கின்ற ஒரு அரசியல் சூழ்நிலையில் மிகப்பெரிய கோபத்தோடும் பொறாமையோடும் ஆத்திரத்தோடும் ரெண்டு கட்சிகளும் மோதிக்கொண்ட அணுகுமுறையை வைத்துக் கொண்ட காலத்திலிருந்து ரெண்டு கட்சிகளுடைய தலைவர்களையும் அவர் நடவடிக்கைகள் நான் உன்னிப்பாக பார்ப்பேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி மறைந்து கோபம், ஆத்திரம், சண்டை சச்சரவு, வழக்கு, வியாஜ்யம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் இறுதியிலே நமக்கு என்ன என்று தொண்டர்களெல்லாம் எல்லா கட்சியிலும் சோர்வடைந்திருக்கிற நிலைமையை நான் பார்த்திருக்கிறேன். அந்த உச்சகட்டமான நிலைமையை நான் பார்த்தேன். இப்போது உச்சகட்டமாக இருக்கக்கூடிய நிலைமையை நான் பார்க்கிறேன். அதிலே பல்வேறு காலகட்டங்களில் பண்பட்ட மனிதாபிமானத்தோடு இந்த பொது வாழ்க்கையை பார்க்கக்கூடிய பல மனிதர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அதிலே சேத்துப்பட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நான் குடிபெயர்ந்தேன். வந்த முதல் நாளில் இருந்து எனக்கு பல்வேறு கட்சிகளில் இருந்த அறிமுகமான நண்பர்களில் நான் மிகவும் நேசித்தவர் பழனியப்பன் அண்ணன் அவர்கள். எங்கே பார்த்தாலும் சிரித்த முகத்தோடு பார்ப்பார், எங்கே பார்த்தாலும் கை அசைப்பார், பேசுவார். அவருக்கும் அவர் வேறு கட்சியில் இருக்கிறாரே என்கின்ற பயமோ கவலையோ கிடையாது. எனக்கும் அவரை பார்த்து பேசுவதில் மகிழ்ச்சி. பல்வேறு விஷயங்களை நான் பரிமாறிக்கொள்வேன். எனக்கும் என்னுடைய தலைமை என்ன நினைக்குமோ என்ற பயம் அச்சமும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் பேசுவது பொதுவாக மக்கள் நலப்பணிகளை குறித்தே இருக்கும். இன்னும் எனக்கு நன்றாக நினைவிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பேராசிரியர் மறைந்த பெரியவர் அன்பழகன் சார் அவர்களை எதிர்த்து என்னை போட்டியிட புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எனக்கு வழிவிட்டார்கள். யாருமே அப்போது பேராசிரியரை எதிர்த்து யார் நிற்பது என்று அதிமுகவில் இருந்தபோது நிற்பதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் என்னை அம்மா அவர்கள் இறை அருளால் என்னை தேர்ந்தெடுத்து நிற்க வைத்தார்கள்.
அந்த சமயத்தில் பழனியப்பன் சார் வந்து என்னை சாலையில் பார்த்தார். சார் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். நான் சொன்னேன் நன்றாக இருக்கிறது என்று சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், எப்படி சார் ஜெயிக்க முடியும், பேராசிரியர் வந்து எப்படி ஜெயிக்க முடியும் என்று கேட்டார். அப்போ நான் சொன்னேன், கடவுள் அருள் எனக்கு இருக்கிறது, நான் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன் என்று சொன்னேன். சிரிச்சிட்டார். ஏனென்றால் அவர் ரொம்ப களம் கண்டவர். ஒவ்வொரு பூத்து சேத்துப்பட்டு ஹாரிங்டன் சாலையில் இருக்கின்ற ஒவ்வொரு வீட்டையும் அறிந்தவர், ஒவ்வொரு இடத்தையும் அறிந்தவர், மக்களுடைய மனநிலையை புரிந்தவர். எப்படி சார் முடியும் என்று கேட்டார். முடிவு வருகிற போது நீங்கள் அதை சொல்லலாம் என்று நான் சொன்னேன். அவர் இன்னொன்று சொன்னேன், எனக்கு டெய்லி தினந்தோறும் நான் ஆலயத்துக்கு செல்கிற பழக்கம், திருச்சபைக்கு செல்கிற வழக்கம், அன்றாடம் ஆண்டவன் மீது ஆயிரம் முறை ஸ்தோத்திரம் சொல்லிக் கொண்டு வருகிறேன். நேற்றிரவு ஒரு கனவு வந்தது. கனவில் ஓட்டுகள் எல்லாம் சாலையில் சிதறி கிடக்கிறது, நீ என்னை எடுத்துக்கொள் என்ற குரல் கேட்கிறது, நான் எடுத்துக்கொண்டே இருக்கிறேன், எவ்வளவு முடியுமோ எடுத்துக்கொள்ளலாம் என்று எனக்கு அந்த குரல் கேட்கிறது. ஆகவே என் பக்கம் இறைவன் வெற்றியை நியமித்திருக்கிறார் என்று நான் சொல்லிவிட்டு கார் நகர்ந்து விட்டது. தேர்தல் வாக்கெடுப்பெல்லாம் முடிந்து வெற்றி பெற்றவுடன் அவர் வந்து எனக்கு கைகுலுக்கி மிகவும் வாழ்த்து சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் பேராசிரியரை நான் வென்ற காரணத்தினாலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சில பேர் அவருக்கு ஆலோசனை சொன்னார்கள். கொளத்தூரிலே நம்முடைய முதல்வர் மாண்புக்குரிய ஸ்டாலின் சாரை ஏற்றி இவரை போடலாம் என்று அவருக்கு ஆலோசனை சொல்லி வில்லிவாக்கத்தில் இருந்து அங்கே கொண்டு போய் என்னை நிறுத்தினார். அப்போ பழனியப்பன் சார் வந்தார். இப்போ என்ன என்று கேட்டார்கள். சார் உங்களுக்கே தெரியுமே, என்னை கேட்கலாமா என்று நான் சொன்னேன். என்றால் என்னுடைய மனைவியோடு நான் ஆலய வாசலில் இருந்து வாக்குகளை கொளத்தூர் தொகுதியில் கேட்டபோது நான் கரங்களை குவித்து புரட்சித்தலைவி அம்மாவுடைய வேட்பாளர் என்பதை மற்றவர்கள் அறிமுகப்படுத்த வணங்கி கொண்டே இருந்தேன். என் மனைவி பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டே இருந்தார். காரணம் என்னோடு என் மனைவி சொன்னார்கள், எப்படி ஜெயிப்பீர்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அப்போ நான் சொன்னேன், அதிமுகவுக்கு ரொம்ப அதிகமான செல்வாக்கு இருப்பதாக நான் நினைக்கிறேன், அம்மா மேல் ரொம்ப இருந்தார். ஒரே வார்த்தை சொன்னார்கள், தி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் என்று அவரை சொல்லி வாக்கு கேட்கின்றார்கள். ஸோ பொதுமக்கள் சீஃப் மினிஸ்டராக நம்முடைய தொகுதிக்கு ஒருவர் வர வேண்டும் என்பது ஆழமாக மக்கள் மனதிலே பதிந்திருக்கிறது. எனவே கண்டிப்பாக நிறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அவர் தான் ஜெயிப்பார் என்று என் மனைவி சொன்னார்கள். அடுத்த நாள் இதே போன்று பழனியப்பன் சாரை பார்த்தவுடன் அப்போ நான் சொன்னேன், இந்த முறை கடினம் தான், வெற்றி பெறுவது கடினம், இருந்தால் இருக்க வைத்திருக்கிறார், நான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நான் அவரை சொன்னேன். எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், அவர் வந்து என் மீது தனிப்பட்ட அன்பும் அதே நேரத்தில் அரசியலில் விடாப்பிடியாக தன் கட்சி ஜெயிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை தான் அவர் சொல்கிற வார்த்தைகள் நான் பார்ப்பது உண்டு. அதே போன்று இந்த பூத்தில் போய் ஓட்டு போட ஹாரிங்டன் ரோடுக்கு போனால் முன்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எழுபத்தி ஏழு எண்பது நான் நின்று எண்பது நின்ற போதெல்லாம் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்து முடுக்கிக் கொள்வார், முகத்தை திருப்பிக் கொள்வார்கள், பார்க்க மாட்டாங்க. எங்கால் வந்து மட்டும் நிற்பார்கள். அவர்கள் அவங்க ஆளுங்க வந்து அவங்க இப்படி முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். இப்பெல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப அன்பாக. அதுவும் பழனியப்பன் சார் நான் உள்ளே போய் நின்றா உடனே இடத்தை விட்டு எழுந்து வந்து எனக்கு கை குலுக்கி குலுக்கி வரவேற்ப. அந்த எங்கள் ஏஜென்ட்ஸ் வந்து அதிமுக ஏஜென்ட்ஸ் வந்து என்னை அனுப்புவதற்கு முன்பு அவரே அம்மா எங்கள் அம்மாட்ட சொல்லுவார், அவர் அவர் சார் பேர் இது, எக்ஸ்எம்எல்ஏ இந்த நம்பர் என்று அவரே சொல்லுவார். எங்காலும் ஆச்சு என்னடா அது திமுகவை சேர்ந்த இவர் வந்து இவர் பேரை அறிமுகப்படுத்துகிறேன் என்று சொல்வார். எதற்கு சொல்கிறார்? கட்சி மாச்சரியங்களை மறந்து மனித நேயத்தோடு எந்த கட்சியில யார் இருந்தாலும் அவர்கள் தான் செல்வாக்கு பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படிதான் சேத்துப்பட்டு பகுதியில் பழனியப்பன் சார் மிகப்பெரிய செல்வாக்கை மக்களின் அன்பையும் பெற்றிருந்த ஒரு மனிதராக இருந்தார். இன்றைய இன்றைய பொது வாழ்க்கையில் அடிப்படை தேவையே மனித நேயம்தான். அது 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 நிலைத்திருந்தால் தான் எந்த திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, தேசிய இயக்கமாக இருந்தாலும் நின்று நிலைக்கிற பணிகளை மக்களுக்கு செய்ய முடியும். அதைத்தான் பழனியப்பன் சார் செய்தார். இப்போ அவங்க மகன் ரொம்ப ஆர்வமாக பல்வேறு துறைகளில் முன்னேறி வருவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அப்பாவை போலவே அப்பாவை போலவே ஒரு ப்ளீசிங் மேனஸ், மற்றவர்களை மதிக்கிற பண்பு, மற்ற அவரை அவர் அவரை பார்க்கிற போது என்னால் அறிந்து கொள்ள முடியும். நல்ல நட்பு வளையத்தை வைத்திருக்கிறார். இன்னும் உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பாக வருவார். அவர் அவருடைய தகப்பனார் தாய் அவர்கள் செய்த அந்த புண்ணியங்கள் நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக கிடைக்கும். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பழனியப்பன் சாருடைய வாழ்க்கை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன பதவியோ பெரிய பதவியோ, சின்ன இடமோ பெரிய இடமோ, மக்கள் மனதில் நிற்கிற பணிகளையும் அந்த அன்பையும் விதைத்து விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதை செய்த பழனியப்பன் சாருக்கு என்னுடைய அன்பான இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை திறந்து வைத்து பேசுவதற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், சிறுபான்மை மக்களுடைய கேடயமாக இருக்கிற, போர்வாளாக இருந்து அவர் நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இனிகோ அண்ணன் அவர்கள் இப்போது வர இருக்கின்றார்கள். மற்ற நண்பர்களும் இங்கே வருவார்கள். நான் பெரிதொரு இடத்திற்கு செல்ல வேண்டியிருப்பதனாலே நான் பேசிவிட்டு விடைபெற்று செல்கிறேன் என்று நான் சொல்லியிருந்தேன். சின்ன சின்னத்திரையினுடைய தலைவர் செயலாளரா
சிவன் சீனிவாசன் தலைவர்
தலைவர் சிவன் சீனிவாசன் அவர்களும்
தளபதி.
தலைவர் தினேஷ் சார் அவர்களும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நட்பு வளையம் விரிதாக விரிவடைய வேண்டும். இந்த நட்பு வளையம் எல்லோருக்கும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.